புரியுதான்னு சொன்னேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அசுத்தாவினா கை வைக்கக்கூடாது, அது நம்மளை பா நம்ம மேலே பாஞ்சிரும் அப்படின்னு. சில நேரத்தில் நம்ம இப்போ நானே சொல்கிறேன்னா, நானே சில நேரத்தில் ப்ரே பண்ணும்பொழுது இங்கே ப்ரே பண்ணிட்டு உங்களில் ஒரு ஆள் கூட யாரையும் ஆண்டவர் ஏவி நீங்கள் வந்து கை வச்சா கூட அங்கே குணமடையும். ஏன்னா அது தேவனால் வழி நடத்தப்படுகிற ஒரு காரியம். புரியுதான்னு சொன்னேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அசுத்தாவினா கை வைக்கக்கூடாது, அது நம்மளை பா நம்ம மேலே பாஞ்சிரும் அப்படின்னா. என்னோட கேள்வி என்னென்னா, நீ யார்? ஹலோ, நீங்கள் யார்? இப்போ நான் வந்து ப்ரே பண்ணும்போதுனா நான் யாருன்னு அறிஞ்ச பிறகு தான் நான் ப்ரே பண்ணுறேன். நான் ப்ரே பண்ணும்போது அது என்ன எந்த வகையில் எஃபெக்ட் பண்ண முடியும் அதை முதலாவது நான் புரிஞ்சுக்கணும். அது என்னை எஃபெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா யார் எனக்குள்ளே இருக்கிறா அதை காட்டிலும் பெரியவர். இப்போ நிறைய பேர் அசுத்தாவி ப்ரே பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா நைட்டில் வந்து அமுக்கிறோமா, அப்புறம் வியாதி ப்ரே பண்ணால் அந்த வியாதி என்ன வந்து தாக்கிறோம். அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் பொய், அதெல்லாம் பொய். அது அது அந்த அந்த வஞ்சகத்தின் ஆவி உங்களை அந்த செயலுக்குள்ளே வராதபடிக்கு உங்களை என்ன செய்யுது? பயமுறுத்துக்குது, உங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. புரியுதா? ஸோ நீங்கள் ஹீலிங்கை வந்து உண்மையில் நான் சொல்கிறேன், இந்த ஊழியத்தை நீங்கள் விளங்கிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும்.